Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் கேழ்வரகு மாவு, ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், அதை வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இதை மாவில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன், அதுக்கு 3/4 கப் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுபதம் தேவையில்லை. கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சி வச்சிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் வச்சிடலாம். இதை பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வச்சுக்கலாம். மேலே எள்ளை தூவிட்டு ஒரு தேங்காய் பீஸ் வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான ஷேப்பில் பண்ணி கொடுக்குறப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் இதை வேக வச்சிடலாம். நல்லா வெந்திருக்கு. சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.